அம்மா, உங்கள் பேர் என்ன?
பேர் சரஸ்வதி.
சரஸ்வதி. உங்கள் பேர்?
சண்முகம்.
சண்முகம்.
ദണ്ഡപാണി.
தண்டபாணி. இங்கே யார் இவருக்கு?
അളിയനാണ്.
அழே சண்முகம் சார்.
சொல்லுங்கள் சார்.
என்ன உங்களுக்கு முன்னாடி இருந்த?
நமக்கு வந்து இந்த பெருவிரல் இதாவது வந்து ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி திருப்பதியில் நடந்து போயிருந்தேன் வெயிலில்.
ஆமாம்.
நடந்து போனதில் இந்த இடத்துல வந்து கொப்பளம் வந்துடுச்சு.
ஆ.
அந்த கொப்பளம் வந்து எலுமிச்சம்பழம் மாதிரி ஆயிடுச்சு.
ஆ.
அது 3-4 நாள் ப்ரோக்ராம் நாங்கள் அங்கே போயிருந்தோம்.
ஆ.
அதை நான் உடனடியாக வந்து இதை கவனிக்க முடியல.
ஆ.
திரும்பி நம்ம வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது 5 நாள் தாண்டிடுச்சுங்க. அப்போ கீழே வந்து எலுமிச்சம்பழம் அளவுக்கே வந்து அந்த கொப்பளம் இருந்தது.
ஆமாம். ஆ.
டாக்டர்கிட்ட கொண்டு போய் காட்டும்போது செப்டிக் ஆகிடுச்சு அப்படின்ட்டு அதை கிழிச்சு விட்டு அந்த சீயெல்லாம் வெளியே எடுத்தார்.
ஆ.
எடுத்து விட்டுட்டு அப்புறம் அது மெடிசன் போட்டு கொடுத்தாரு. அப்புறம் அது அப்படியே காஞ்சிருச்சு.
ஆ.
ஆனால் அந்த கிழிச்சு விட்ட இடம் அந்த தோல் வந்து கூடவே இல்லைங்க.
ஆ.
அது வந்து ஒரு 3 மாதம் அல்லது 6 மாதத்துக்கு ஒரு தடவை மறுபடியும் ஏதாவது ஒரு சின்ன கொப்பளம் மாதிரி அந்த பெருவிரல் மேலே வரும்.
மீண்டும் வந்துட்டே இருந்தேன்.
மீண்டும் அது பெருவிரல் மேலே வரும்.
ஆ.
மறுபடியும் அந்த சீ பிடிச்சி அது உடஞ்சிரும். அப்புறம் அந்த மருந்து ஊசி போட்டோம்னா சரியாக போயிடும்.
ம்.
இப்படியே கிட்டத்தட்ட 6-7 வருஷம் தாண்டிடுச்சுங்க.
ஆ.
இப்போ அது என்ன ஆச்சு, மறுபடியும் வந்து அந்த கொஞ்சம் அந்த வலி இருந்துகிட்டே இருந்தது அந்த பெருவிரலுக்கு கீழே.
ஆ.
அந்த கால் ஸ்டெப்பு அமுத்தி நடக்கும்போது வலி இருக்கும்.
ம்.
அப்போ எக்ஸ்ரேலாம் எடுத்து பார்க்கும்போது இந்த எலும்பு தேய்மானம் ஆகிடுச்சு, நீ எலும்பு வளராதுங்க, அதனால் வந்து இந்த எலும்பு வந்து செப்டிக் ஆச்சுன்னா கிருமிங்க வந்து அதில் நிறையா வந்துடுது.
ஆ. ஆ. ஆ.
அந்த கிருமியினால் உங்களுக்கு வந்து அந்த பெருவிரல் வீக்கம் அல்லது கொப்பளம் இந்த மாதிரி வந்துகிட்டே தான் இருக்கும்.
ஆ.
அதுக்கு ஒரே வழி அந்த விரலை எடுத்துடுறது தான்.
கட் பண்ணணும்.
கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இருக்காது அப்படின்னாரு.
ஆமாம்.
இல்லை சார், அதை நான் யோசனை பண்ணிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி, இப்போதைக்கு வேணும்னா ஊசி போட்டு போங்கன்ட்டு ஊசி போட்டு ஒரு 3 மாதத்துக்கு மருந்து கொடுத்தாருங்க.
ஆ.
அப்புறம் அந்த 3 மாதத்துக்கு பின்னாடி அந்த இடத்துல இல்லாமல் வேற ஒரு இடத்துல ஒரு கொப்பளம் வந்துடுது.
ஆமாம்.
அந்த கொப்பளம் அப்போ போய் மறுபடி போய் அவர்கிட்ட காட்டும்போது, சார் இங்கேருந்த கிருமி வந்து இப்போ வேறு இடத்துல கிருமி வந்து செப்டிக் ஆகி உங்களுக்கு இந்த மாதிரி ஆகிடுச்சு.
ஆமாம். ம்.
இப்போ வந்து இப்போவாவது வந்து நீங்கள் பெருவிரல் எடுத்துருங்க, இல்லைனாக்கா இந்த இடத்துல வந்தது மேலே முழங்காலுக்கு கீழே வரைக்கும் வந்துடும், வந்துன்னு முழங்கால் வரைக்கும் எடுக்க வேண்டியது வரும், எடுக்கணும் அப்படின்னு சொன்னாருங்க.
ம். காலே எடுத்துட்டு சொல்கிறேன். ஆ.
அப்புறம் தான் சரின்ட்டு நம்ம பொண்ணு தான் அவள் வெளியில் துபாயில் இருக்காளுங்க. உங்கள் இதை வீடியோவில் பார்த்துட்டு அப்போ இந்த மாதிரி ஒன்று இருக்காமா, அது என்னென்னு விசாரிங்க, விசாரித்து பார்த்துட்டு அங்கே போய் அவர் என்ன சொல்கிறாருன்னு கேளுங்க, அதுக்கப்புறம் வேணும்னா நம்ம கால் எடுக்கிறதா விரல் எடுக்கிறதா முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னா.
ஆ.
அதுக்கு பின்னாடி தான் நம்ம மைத்துனர் இங்கே சித்தூரில் இருக்காருங்க.
ஆ.
அப்புறம் இந்த மாதிரி இந்த குன்னங்குளத்தில் ஏதோ சித்த வைத்தியம் பார்த்துட்டு இருக்காராமா, அது என்னென்னு விசாரி அப்படின்ட்டு இப்படி இவர் கொஞ்சம் அரசியல் செல்வாக்கு உண்டு, அதை வச்சு விசாரித்து பார்த்துட்டு சரி வாங்க வா போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் அவங்க கூட்டிகிட்டு வந்தார்.
ஆ. ஆ.
இப்போ நீங்கள் வந்தோடனே 10 வாரம் வரணும்னு சொன்னீங்க.
சரி. ஆ.
சரி வர்றேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் 2 வாரத்தில் வந்து ரெண்டாவது வாரம் வரும்போது இனி நீங்கள் வர வேண்டாம், 1.5 மாதம் கழித்து வந்தால் போதும் அப்படின்னு சொன்னீங்க. அது வரைக்கும் நீங்கள் சொன்ன பிரகாரம் இந்த பத்தியம் கொஞ்சம் ஃபஸ்ட்டு 2 வாரம் வந்து கடும் பத்தியம், வெறும் நூல் புட்டும் இந்த கொலா புட்டும் தான் சாப்பிட்டேன், என்னாலேயே முடியல. அப்புறம் ரெண்டாவது வாரம் வரும்போது கொஞ்சம் ஏதோ ரசம் உப்பு காரம் புளிப்பு கம்மியாக போட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னீங்க. இப்போ இது வரைக்கும் அது இப்படி தான் போயிட்டுருக்கு.
சரி, இப்போ நம்ம அன்றைக்கி ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டேன், இப்போ எப்படி இருக்கு?
ஆமாம், இப்போ திருப்தியாக இருக்குது. எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க.
ஆமாம்,
எல்லோரும் பக்கத்தில் நம்ம ரிலேஷன், நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே வந்து சரி நம்ம வீட்டில் நம்ம குடும்பத்தில் இந்த மாதிரி இருக்காங்க, நான் அவங்கள போக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க.
ஆ இப்போ சந்தோஷமாயிடுச்சு,
நமக்கு நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் திருப்தி திருப்தி.
திருப்திയാണ്. சரி, உங்கள் காலை ഇപ്പോഴത്തെ അവസ്ഥ ഒന്ന് കാട്ടുங்க.
மேற்கொண்டு நீ இது இப்போ மறுபடி வராமல் இருந்தால் சரி, கொப்பளமோ புண்ணோ.
சரி, இப்போ உங்கள் காலு நல்லா ஆயிடுச்சு.
ஆ ஆ
இந்த இடத்துல தான் பெரிய ஒரு துவாரமாக இருந்தேன்.
அது இதுதான் துவாரம்.
ஆமாம், இங்கே
இது வந்து இல்லை ஆக்சிடெண்ட்டில் கீழே விழுந்தாங்க.
அது ஆக்சிடென்ட் வண்டியில் விழுந்தது.
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் இப்போ நல்லா காஞ்சிட்டேன்,
இதுதான் துவாரம். ஆ ம்
சரியாயிடுச்சு.
சரி
இனிமே உங்களுக்கு எதுவுமே வராது, நல்லா இருக்கும்
சரி.
இந்த 2-3 நாளைக்கு முன்னாடி இதெல்லாம் கொஞ்சம் சொறு சொறுன்னு இருந்ததுங்க.
எப்போ.
இந்த இடத்துல வந்து இந்த சொறு சொறுன்னு
ஆமாம்
அப்புறம் டாக்டர்கிட்ட போனார் சர்க்கரை காட்டுறக்கு.
இருந்தது தோல்.
அப்புறம்
ஆமாம்
அப்புறம் அவர் ஒரு ஆயில்மெண்ட்டு கொடுத்தாரு.
அவர் பார்த்துக்கிட்டு ஆயின்மெண்ட் கொடுத்தாரு.
அது
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
போடங்காட்டி பரவாயில்லைங்க.
போட்டதுலேருந்து அது அப்படியே இதாகிடுச்சு.
சரி அண்ணா, உங்கள் பேருன்னு சொல்லுங்கள்.
ദണ്ഡപാണി
தண்டபாணி.
ஆ, தண்டபாணி.
ചിറ്റൂരാണ്.
தண்டபாணி, நீங்கள் இவர் யார்?
ആ, അളിയനാണ്.
அழியன் நான்.
ആ,
இப்போ எப்படி இருக்கு?
സൂപ്പർ, നല്ലതായി, നന്നായിരുന്നു.
நீங்கள் தான் அன்னைக்கு அந்த முடிவெடுத்த,
അതെ.
ஆமாம்.
அதனால தான் இது சரியாயிடுச்சு.
ஆ இல்லைன்னா நாங்கள் இங்கே வந்திருக்க மாட்டோம்.
சரி சரி, இனி ஒன்றுமே ஆகாது, எப்பவும் நல்லா இருக்கட்டும்.
சரி.
இது எப்படி கரிஞ்சிட்டேன்னா, இவர் நல்லதாக உங்களுக்கு பண்ணியிருக்கு. உங்கள் பொண்டாட்டி இவர் எல்லாரும் இதுக்காக கொஞ்சம் கஷ்டப்பட்டிருக்கு.
அது ஆமாம்.
அதனால சரி, நான் என்னால் சரியாகாது. நான் சும்மா எல்லாருக்கும் பண்ணுற மாதிரி உங்களுக்கும் பண்ணியிருக்கேன்.
Right right. ம் ம் இல்லை இல்லை, அது கரெக்டு தான்.
ஆனால் இவர் தான் அதுக்கு காரணம்.
அது இல்லை மாற்றம் ஒன்றும் இல்லை, அது தப்பு சொல்ல முடியாது.
அம்மா எப்படி இருக்கு இப்போ?
நல்லா இருக்குதுங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷமா இருக்கு.
ஆமாம்.
சரி சரி, நல்லா இருக்கட்டும்.
இப்போ மேற்கொண்டு இன்னும் அந்த 5 பாட்டில் எண்ணெய் இருக்குங்க.
அதே தேய்ச்சி விட்டுட்டே இருக்கு.
இது போட்டே இருக்கிறதுங்களா?
എല്ലാവർക്കും നമസ്കാരം. കണ്ടില്ലേ, അദ്ദേഹം തമിഴ്നാട്ടിൽ നിന്ന് 2 മാസം മുമ്പ് വന്നതാണ് ഇവിടെ. വരുന്ന സമയത്ത് അദ്ദേഹത്തിൻ്റെ കാലിൽ ഒരു മുറിവ്, ഒരു ആഴത്തിലുള്ള ഒരു മുറിവ് ഇടത് കാലിൽ. ഒരുപാട് വർഷങ്ങളായിട്ട് മുറിവും പ്രശ്നങ്ങളും അദ്ദേഹത്തിനുണ്ടായിരുന്നു. അദ്ദേഹത്തോട് ആദ്യം പറഞ്ഞു വിരൽ മുറിച്ചളയാൻ, പിന്നീട് പറഞ്ഞു ആ കാല് മുട്ടിന് താഴെ വെച്ച് മുറിച്ച് മാറ്റാൻ. അങ്ങനെയുള്ള ഒരു സാഹചര്യത്തിലാണ് അദ്ദേഹത്തെയും കൊണ്ട് അദ്ദേഹത്തിൻ്റെ അളിയനും അദ്ദേഹത്തിൻ്റെ ഭാര്യയും വന്നത്. അന്ന് അവരുടെ പ്രയാസം ഞാൻ നേരിട്ട് അനുഭവിച്ചറിഞ്ഞതാണ്.
ഞാൻ ഈ വീഡിയോടൊപ്പം അന്നത്തെ ഫോട്ടോസും മറ്റു കാര്യങ്ങളൊക്കെ വെക്കാൻ നിങ്ങൾ കാണൂ.
ഇതായിരുന്നു ഇദ്ദേഹവും കുടുംബവും ചികിത്സ തേടി വന്ന ദിവസത്തെ കാലിൻ്റെ അവസ്ഥ. അന്നു തന്നെ ആ മുറിവ് ഉണക്കത്തിനാവശ്യമായ ചികിത്സകൾ നൽകി ഞാനവരെ യാത്രയാക്കി. പിന്നീട് ഇടയ്ക്ക് വന്ന് അവരെന്നെ കാണുമായിരുന്നു.
ഇന്ന് അദ്ദേഹം തിരിച്ചു വന്നിരിക്കുന്നു. എനിക്കതിലാണ് വലിയ സന്തോഷമുള്ളത്. കാരണം ആ മുറിച്ച് മാറ്റണം എന്ന് പറഞ്ഞ കാലിൽ അന്ന് മരുന്ന് വെക്കുകയും പിന്നീട് ഒന്നോ രണ്ടോ പ്രാവശ്യം അദ്ദേഹം എന്നെ കാണാൻ വന്നിരുന്നു. ഇന്ന് അദ്ദേഹം വീണ്ടും വന്നിരിക്കുന്നു. പരിപൂർണമായ ഒരു മുറിവുണക്കം സാധ്യമായിരിക്കുന്നു. വലിയ സന്തോഷമുണ്ട് എനിക്ക്. അദ്ദേഹം പറഞ്ഞു, അദ്ദേഹത്തിൻ്റെ ഭാര്യ പറഞ്ഞു, അളിയൻ പറഞ്ഞു, വലിയ സന്തോഷത്തിലാണുള്ളത്. ഞാനും വലിയ സന്തോഷത്തിലാണുള്ളത്. എനിക്കെല്ലാവരോടും പറയാനുള്ളത്, ഇവരെ പോലെ രോഗം വന്നു കഴിഞ്ഞാൽ എല്ലാവരും കൂടെ നിൽക്കുക, ആ രോഗിയുടെ കൂടെ. അങ്ങനെയാണെങ്കിൽ ഏത് മാരകമായ രോഗാവസ്ഥകളെയും നമുക്ക് മാറ്റിയെടുക്കാൻ സാധിക്കും. എല്ലാവർക്കും എൻ്റെ സ്നേഹം. എന്നാൽ ശരി, நீங்கள் പോയിട്ട് വാ, நான் கொஞ்சம் மருந்து போடுறேன்.